மார்கழி மாதத்தில் விநாயகர் பெருமானை வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள் நடக்கும்லாம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். இப்போ வந்து என்னதுன்னா, மார்கழி மாதத்தோடு சேர்ந்து வர சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு அந்த ஒரு நாள் இந்த வழிபாடை நம்ம விநாயகருக்கு பண்ணும்போது நம்ம அந்த மார்கழி மாதம் முடிவுறதுக்குள்ளே நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்கழி மாதமே ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம், தெய்வ வழிபாடுகளுக்கு எல்லாமே சிறப்பான மாதம். அது கூட நம்ம சங்கடஹர சதுர்த்தி வரும்போது விநாயகரை இந்த நாளில் ரொம்ப எளிமையாக வழிபாடு பண்ணும்போது அவர் வந்து நமக்கு என்ன வரம் கேட்டாலும் தருவார். வேலையா, குழந்தை பாக்கியமா, படிப்பா, வீடு வேணுமா, கஷ்டங்கள் தீரணுமா, சங்கடஹர சதுர்த்தினாலே கஷ்டங்களை போக்குறவர், சங்கடங்களை போக்குறவர்னு தான் அர்த்தம். அதனால அந்த நாளில் நீங்கள் அந்த பூஜை பண்ணணும் இந்த பூஜை பண்ணணும்லாம் இல்லை, மனசார அன்னைக்கு விநாயகர் பெருமான்கிட்ட போய் நீங்கள் வேண்டிக்கிட்டாலே போதும், அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். அதை மீறி நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம பெரியவங்கெல்லாம் சில இந்த இந்த வழிபாடு பண்ணால் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்தா அதில் ஒரு வழிபாடு, எளிமையான வழிபாடை தான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த நாள் என்னைக்கு வருதுன்னா ஜனவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் வந்து நமக்கு இந்த நாள் வருது, சங்கடஹரா சதுர்த்தி. அன்னைக்கு வந்து காலையில் எந்திரிச்சு எப்போவுமே நம்ம மார்கழி மாதம் சீக்கிரம் எழுந்திரிச்சிருவோம். அது மாதிரி எந்திரிச்சு குளிச்சுட்டு என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் எதாச்சும் இருந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் தண்ணி எடுத்து ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிள்ளையாருக்கு போய் தண்ணி எடுத்து ஒரு குடமோ 5 குடமோ 3 குடமோ தண்ணி எடுத்து ஊற்றிட்டு 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம், கொஞ்சமாக அருகம்புல், அப்புறம் ஒரே ஒரு செம்பருத்தி கிடச்சா கூட போதும். இது இவ்வளோத்தையும் அவர்கிட்ட வச்சு பூ அவருக்கு வச்சுட்டு வெத்தலை பாக்கையும் வச்சு நல்லா மனசார வேண்டிக்கோங்க. என்ன வேண்டுதல் வேணுமோ வேண்டிக்கிட்டு வந்துடுங்க. இல்லை விளக்கேற்ற முடியும்னா தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுங்க. பக்கத்தில் விநாயகர் கோயிலே இல்லைன்னு நினைக்கிறவங்க இதே ப்ரொசீஜரை வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படத்துலையோ இல்லைன்னா வந்து சிலை வச்சுருந்தீங்கன்னா அது முன்னாடியோ விநாயகர் முன்னாடி பண்ணுங்க. 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 பழம், கொஞ்சமாக அருகம்புல், அப்புறம் ஒரே ஒரு செம்பருத்தி பூ. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது செம்பருத்தி தான், அதனால் செம்பருத்தி பூ வச்சுக்கோங்க. இது கூட தேங்காய் எண்ணெயில் அகல் விளக்கு ஏற்றுங்க. இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிள். இதுக்கு கஷ்டப்படவே வேண்டாம். இப்படி எளிமையாக அந்த நாளை நீங்கள் வேண்டி பாருங்களேன், மார்கழி முடிகிறதுக்குள்ளே உங்களோட வேண்டுதல் நடக்கும். அவரோ ஒரு பவர்ஃபுல்லானது தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. என்ன கஷ்டம் இருக்கட்டும், தடை இருக்கட்டும், முதற் முதற் கடவுளே வந்து யார் தான், நம்ம விநாயகர் தான். அதனால் நீங்கள் அவர்கிட்ட போய் அந்த நாளில் வேண்டும் போது அன்னைக்கு சாமி கும்பிடணும்னு நினச்சிட்டாலே நமக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். ஸோ முடிஞ்சவங்க இதை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விநாயகரோட அருள் கிடச்சி உங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அது நடக்கும். அது மாதிரி வாழ்க்கையில் இருக்க தடைகள்லாம் போய் செல்வ செழிப்போடு வாழலாம். தடை நீங்கிட்டாலே நம்ம வாழ்க்கை வந்து முன்னேற ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த மாதிரி எளிமையான ஆன்மீக தகவலுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.